நிலை கொண்டு வலம் வருகின்ற அப்பெருமகா அர்ப்பணிப்பு நிலைக்கு அகத்தியன் சரணடைந்து ஆசி கூறுகின்ற சபை இச்சபை என்றும், அவரவர்கள் இல்லங்களிலும் அகத்தியன் குழந்தையாக சிறு குழந்தையாகவும் பெருமகா ஆற்றல் கொண்ட வடிவமாகவும் வலம் வருகின்றோம் என்னும் நல்லாசியையும் அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றம் கொண்டு செல்கின்ற தடங்களில் தலங்களில் இருக்கும் அற்புதமான அத்துணை பணிகளுக்கும் அத்துணை பணிகளுக்கும் ஜெயம் கண்டு வலம் வருவதற்குரிய நல்லாசிகளையும் அகத்தியன் வழங்கி உள்ளூர உடல் ஆரோக்கிய நலவளமும் பெற்று அத்துணை கடாட்சமும் நிறைந்து வழங்குகின்ற ஆசிகளை அகத்தியன் சரண் நிலைகளுக்குள் இருந்து வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இன்னொன்று சொல்லணும்யா, நேற்று நைட்டு அவங்களுக்கு சரியான டெம்பரேச்சர்.
ஓம் அகதி.
நேற்று காலையில் மத்தியானம் எங்கே இன்னைக்கு வரவே முடியாது ஐயோ அகத்தீசா என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ம் ம்
ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் பதினொன்றரை வரைக்கும் இன்ஜெக்ஷன் போட்டு காய்ச்சல் குறையவே இல்லையா. கரெக்டாக ஒன்றரை மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பணும். ஒரு மணிக்கு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு வருவோம், இல்லைன்னா நம்ம நான் மட்டும் அவங்களோட துணைக்கி இருந்துட்டு இவங்க மூணு பேரையும் அனுப்புவோம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு மணிக்கு கரெ ஒன்றரை மணிக்கு கரெக்டாக வச்சு பார்க்கேன் ஐயா, நார்மல் டெம்பரேச்சர்.
ம்
அதுக்கப்புறம் இது வரைக்கும் டெம்பரேச்சர் வரல. ஐயாவை தான் நினச்சி தண்ணியில் விபூதி போட்டு உங்களை ஐயாவை நினச்சி நினச்சி போட்டுட்டு வாழை தேவியை கும்பிட்டுட்டு எப்படியாவது வரவழைமா நான் வரணும்னு நினைக்கிறேன், என்னை கூட்டிகிட்டு போக மாட்டியா அப்படின்னு வேண்டிக்கிட்டு கணங்கள் நந்தி எல்லாரையும் வேண்டிக்கிட்டு என்னை எல்லாரையும் கூட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்களே, எனக்கு இப்படி இடைஞ்சலாக இருக்கேன் அவங்களுக்கு காய்ச்சல் அடிக்கேன்னு நினச்சேன். கரெக்டாக ஒன்றரை மணிக்கு எல்லாம் ஸ்டாப்.
ம்
எந்திரிச்சு கிளம்பும் போது இவங்களுக்கு பார்த்துட்டு ஒன்று நம்ம கிளம்புவோம், இல்லை இவங்க மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் வீட்டில் இருந்துருவோன்னு. கரெக்டாக ஒன்றரை மணிக்கு நார்மல் டெம்பரேச்சர்யா கிளம்பி வந்துட்டோம்.
சரி சரி சரி.
நேற்று ஃபுல்லாக இதாக இருந்தது. நன்றி ஐயா கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன மாலை சித்தன் திருவடி போற்றி போற்றி.
இறை சபையை இறை சபையை உள்ளூர நினைந்து முழு முதல் நிலைதனில் வைத்து வலம் வருகின்ற பொழுது சபை நாடி வரவேண்டும் என்ற அர்ப்பணிப்பு நிலைக்கு எவ்வித இடர் இன்னல் நிலைகள் ஏற்படுகின்ற பொழுதும் அவரவர் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல் பேராற்றல் அவ்வாற்றல் இறை சபை ஆற்றலாக மாற்றம் பெற்று இறைமகா நந்தி உடனிருந்து சபை நாடி அழைத்து வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அக
ஓம்
மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அந்நிலை பெற்ற அற்புதமான இல்லமாக வலம் வர சபைகளில் கிளை சபைகளில் நடைபெறுகின்ற அற்புதமான சச்சங்க நிகழ்வுகளிலும் ஆற்றல் பெற்ற கைங்கரிய நிலைகள் வழங்கி இந்நிலையிலிருந்து உயர்நிலை நோக்கிய எந்நிலை சென்ற பொழுதும் இகலோகத்தில் பரலோக நிலை ஒன்றை நோக்கிய பயணமதில் தன்னுடைய சுவடுமாறா தன்மை கொண்டு வலம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.